அன்பானவர்களே, இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு மருத்துவ குறிப்பு கண் சார்ந்த மருத்துவமாகும். அதாவது நாம் பார்க்கும் பொருள் அந்த பொருளின் அளவை விட மிக சிறிய அளவில் தெரியும். கூடவே அவர்களுக்கு அந்த கண் பகுதியிலே பார்க்கும் பொருளின் நடுப்பகுதி தெரியாமலும் அல்லது கண்ணிலே ஒரு ஒளி மின்னுவது போன்று ஏதாவது ஒரு கண்ணில் இருக்கும். இது இருவருக்கும் வரும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வரும். அதே வேளையில் எந்த வயதினரையும் தாக்கலாம். குறிப்பாக இது சிறிய வயது முதல் அவர்களை பொதுவாக தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்களுக்கு அதை சார்ந்த அந்த கண்ணிலே வலியும் அந்த தலைவலியும், தலைவலியானது வலது பக்கம் வலி, அது புளிவது போன்ற ஒரு உணர்வுடன் கூடிய வலி இருக்கும். இவர்களுக்கு பொதுவாக இவர்கள் நடுத்தர வயதை சார்ந்தவர்கள் என்றால் அவர்கள் பெயிண்ட் அடிக்கும் வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு வயிற்று வலி வரும். அந்த வயிற்று வலியானது பெரும்பாலும் கொப்புள் பகுதி, அந்த பகுதியிலிருந்து வலி பின்னோக்கி செல்லும். கூடவே அந்த வலி கீழே இழுப்பது போன்ற ஒரு வலியும் இருக்கும். இந்த கண் பார்வையிலே அந்த பார்க்கும் பொருள், அதாவது ஒரு பெரிய ஒரு ஃபுட்பாலை நாம் பார்க்கோம் என்றால் அதற்கு நாம் திரும்பி அதை பார்க்கும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு கண் மட்டும், ஒரு கண்ணை அடைத்து நாம் பார்க்கும்போது பாதிக்கப்பட்ட கண் அந்த ஃபுட்பால் ஒரு கிரிக்கெட் பால் அளவுக்கு தெரியும் அல்லது ஒரு டென்னிஸ் பால் அளவுக்கு தெரியும். அது பாதிக்கப்படாத கண்ணை பார்க்கும்போது ஒரே அளவுக்கு தெரியும். இவர்கள் சில வேளைகளில் ஒரு பயந்த சோபம் உடையவர்களாகவும் இருப்பர் அல்லது ஒரு அவநம்பிக்கை உடையவர். இவர்கள் பெண்களாக இருந்தால் யூட்ரஸ் கீழ் நோக்கி வருவது போன்று ஒரு உணர்வும் அதை சார்ந்த ப்ளீடிங் நோய்களும் இருக்கும். குறிப்பாக நாம் பார்க்கும் பொருள் பொருளின் அளவை விட சிறிதாக தெரியும். இதுதான் இதனுடைய முக்கியம். மற்றும் கண்ணுக்கு முன்பக்கத்திலே ஒரு ஒளி இருப்பது போன்று, அதாவது அந்த பார்க்கும் பொருளின் நடுப்பகுதியிலே ஒரு ஒளி இருப்பது போன்று நாம் பார்க்க உணர முடியும். அல்லாமல் அங்கே ஒளி அப்படி எதுவும் இருக்காது. கூடவே கண் பார்க்கும் பொருள் நார்மலாக இருக்கின்ற அளவை விட சின்னதாக இருக்கும். பாதிக்கப்பட்ட கண்ணுக்கு நம்ம அப்படி தெரியும். இப்படிப்பட்டவர்கள் கண் மருத்துவமனைகளுக்கு சென்று பார்க்கும்போது சிலருக்கு எதுவும் குறைகள் இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம்.
குறைகளிலிருந்து அதற்கான மருத்துவ சிகிச்சை எடுத்தும் குறையாவிட்டால் நீங்கள் தொடர்பு கொண்டால், நேரே வந்தால் அதற்கான மருந்துகள் தருகிறோம். ஒரு மாதம் உள்ள மருந்தை உங்கள் கைகளிலே நீங்கள் வாங்கி கொண்டு சென்றால் பின்பு தேவைக்கேற்றபடி இந்த மருந்தை நீங்கள் கொரியர் தபாலிலே பெற்று ஒரு 3 மாதம் அல்லது 3 மாதத்துக்கு மேல் இந்த மருந்தை எடுக்கும்போது கண்ணாடி இல்லாமலே கண் பார்வை இந்த டிஃபிகல்ட், அதாவது இந்த கண்ணிலே வரக்கூடிய அந்த பாதிப்புகள் நிச்சயமாக சரியாகும். இதை தேவைப்படுபவர்கள் உங்கள் நண்பர்களுக்கோ அல்லது இப்படிப்பட்ட பாதிப்புடையவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ இதை சொல்லும்படி மிக அன்போடு கேட்கிறோம். என்னுடைய இடம் கன்னியாகுமரி மாவட்டம் 5 கிராமம் அருகில். என்னுடைய எண்ணுக்கு டாக்டர் டேவிட். என்னுடைய மொபைல் நம்பர் 790 46 91 671. இந்த நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டால் நீங்கள் எப்போது வரலாம் என்பதை நான் உங்களுக்கு சொல்வேன். நீங்கள் வந்தால் மருந்தை பெற்று சென்று பின்பு தேவைக்கேற்றபடி நீங்கள் கொரியர்லேயே மருந்தை வாங்கிக் கொள்ளலாம். இத்தகவலை மற்றவர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தும்படி அன்போடு கேட்கிறேன்.